ஆரம்பிக்கலாமா?
பாடு, பாடி தொலையும்.
கட்சிக்காரங்க இயக்கத்துக்கு தலைவரானதுனால தலைவர்னு கூப்பிடுறாங்க.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
முதலமைச்சர் பொறுப்புல இருக்கிறதுனால முதல்வர்னு அழைக்கிறாங்க.
ஆஹா.
இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
உண்மையா
தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்டால என்ன நன்மை கிடைச்சிருக்கு?
அப்பா யோசிக்கிறான்ப்பா.
தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் இல்ல, பெயர் கூட சொல்றது இல்ல.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
எல்லா புள்ளி விவரங்களையும் தமிழ்நாடு சிறப்பா செயல்படுறதா ரிப்போர்ட் கொடுக்கறாங்க.
கேட்டுக்க.
ஆனா பணம் மட்டும் தர மாட்டேன்னு முரண்டு பிடிக்கிறாங்க.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
நாளை முதலமைச்சர் வந்து திருநெல்வேலி வர்றதுக்காக நம்ம நெடுஞ்சாலைத்துறை எவ்வளோ அழகாக வேலை பார்த்துருக்குங்கிறத ஒரு பக்கம் மட்டுமே வெள்ளை அடிச்சுட்டு மறுபக்கம் வெள்ளை அடிக்காமல் விட்டுருக்காங்க நம்ம நெடுஞ்சாலைத்துறை.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்ன அது?
இதுதான் திராவிடம்.
என்னடா புத்தலாட்டம் அது?
நெக்ஸ்ட்.
காவல்துறை அப்படின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் வாலிபர் ஒருவரையும் மூதாட்டி ஒருவரையும் போலீஸ்காரர் கொடூரமாக தாக்கும் காட்சிகள்.
என்ன அது?
எல்லாமே கேவலமானவனு சார், ஒருத்த கூட நல்லவன் கிடையாது.
நீலகிரி மாவட்டத்தில் 85 அரசு தொடக்க பள்ளிகளை இழுத்து மூடும் நடவடிக்கைகளை திமுக தொடங்கியுள்ளது.
கேட்டுக்க.
இந்த நடவடிக்கையை உடனடியாக நிறுத்த வேண்டும் என தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் தமிழக முதல்வர்கள் கேட்டுக்கொள்கிறேன்.
அவரே கொண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம்.
இப்படி ஒவ்வொரு ஓட்டையும் புரியாம குத்தித்தாயா ஒவ்வொரு 5 வருஷத்தையும் வீணாக்குறீங்க.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
நெக்ஸ்ட். இதுக்கு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
தாரோட பசையே கிடையாது, குவாலிட்டியில இருக்குது பாருங்க நீங்களா.
கதவை திறந்த என்னையா அது?
இதுல எப்படி தாங்கும்? இதுல எப்படி தாங்கும்?
யார் செய்தது?
நான் தான் செய்தேன் மன்னா.
எங்கே கொஞ்சம் பிடித்து இழு.
இழுத்தேன்.
போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டு
கொஞ்சம் பாருங்க.
மாவட்டம் ராசிபுரம் புதிய பேருந்து நிலைய வளாகத்தில் போதையிலிருந்த இளைஞர் மேலும் குடிக்க காசு கேட்டு மாற்றுத்திறனாளியை தாக்கிய காட்சிகள். அங்கிருந்து நகர்ந்தவோரிடம் பணம் கேட்டு அட்ராசிட்டியில் ஈடுபட்டதாக கூறும் சமூக ஆர்வலர்கள்.
இதுதான் திராவிடம். தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற ஒன்றிய அரசுக்கு எதிராக நாம கண்டன கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
என்னடா புத்தலாட்டம் அது?
திருத்தணி தமிழ்நாட்டுக்குத்தான் சொந்தம்னு ம.பொ.சி அவர்கள் தலைமையில் நடந்த போராட்டத்துல நாமும் இணைஞ்சு போராடணும்.
என் மேல நம்பிக்கை வச்சு தமிழ்நாட்டு மக்கள் ஆட்சி பொறுப்பை வழங்கினாங்க.
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சு.
மக்கள் என் மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை நான் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன்.
மட்டமான ஆச்சு புறம்போக்குங்களா, விடியாத ஆச்சு, மயிர் மட்டாச்சானுங்களா, புறம்போக்கு நாய்ங்களா, போய் சோத்து தின்னுங்கடா.
மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட மாநிலங்களோட பட்டியல்ல தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்கு.
கேட்டுக்க.
2030ஆம் ஆண்டிற்குள்ளாக 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை அடைக்கணும்னு
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.